ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி நம்ம அக்னிபுரீஸ்வரர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்குறோம். இது எங்கே இருக்குன்னா நம்ம மன்னார்குடியிலிருந்து ஒரு 22 கிலோமீட்டருங்க. திருவாரூர்லேருந்து ஒரு 20-22 கிலோமீட்டர் வருங்க. நம்ம மன்னார்குடி வழியாக தான் இந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டுருக்குங்க. அற்புதமான இடங்க. நீங்கள் வாங்க, நம்ம அந்த வீடியோவில் நம்ம அக்னிபுரீஸ்வரர் பொங்கு சனீஸ்வரன் கோயில் அதுன்னு சொல்லுவாங்க. மன்னார்குடியிலேருந்து பஸ்ஸு கிடைக்குதுங்க. அது ஒரு டைமிங் மட்டும்தான் கிடைக்கும். காலையில் ஒரு 7 மணி, ஒரு 9 மணி, அந்த மாதிரி 12 மணிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி ஒரு 2.5 கிலோமீட்டருங்க. ஒரு ஆட்டோ பிடிச்சோம்னா ஒரு 100 ரூபா கேட்பாங்க. அங்கேருந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி நம்ம ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு நம்ம பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு கொஞ்சம் ஏதாவது டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டுட்டு, டிஃபன் கூட ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குங்க. சாப்பிட்லாம், ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். சாப்பிட்டுட்டு நம்ம, ஏன்னா நம்ம பொங்கு சனீஸ்வரர் அந்த கோயிலுக்கு கிட்ட ஒன்றுமே கிடைக்காது சாப்பிட்றதுக்கு. அதனால் நம்ம இங்கேயே நம்ம சாப்பிட்டுட்டு போகிறது நல்லதுங்க. சுமார் ஒரு 9 மணிக்கு பஸ்ஸு வந்தது. இந்த பஸ்ஸு ஏறி நம்ம போய் சேர்ந்துட்டோம். பாருங்கள், அக்னிபுரீஸ்வரர் கோயிலுக்கு போகுது நம்ம சன்னதி. கோயிலுக்கு முன்னாலேயே பஸ்ஸு நிறுத்தினாங்க. அங்கேயே இறங்கி நம்ம அப்படியே நடந்து போகிறோம். சும்மா ஒரு நிமிஷம் தானுங்க கோயிலுக்கும் இந்த பஸ் ஸ்டாப்புக்கும். அங்கேயே தேவையான அந்த அர்ச்சனைக்கு தேவையான பொருள் இதெல்லாமே விற்கிறாங்க. இதுதாங்க அக்னி தீர்த்தங்கிற அக்னி குளம். இது கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. ரைட் சைட்லேயே வந்து விளக்குகள்லாம் விற்றுட்ருக்காங்க. இது அக்னி தீர்த்தமுங்க. நம்ம குளிக்கிறதா இருந்தால் குளிச்சுக்கலாம், இல்லை நம்ம தீர்த்தத்தை தெளிச்சுட்டு நம்ம போகிறதா இருந்தாலும் போய்க்கலாம். அது நம்ம சௌகரியம் தானுங்க.
நமக்கு தேவையான எவ்வளோ விளக்கு வேணுமோ அவ்வளோ விளக்கு நம்ம வாங்கிட்டு அங்கேயே எழுதி போட்டிருப்பாங்க, எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பரிகாரத்துக்கு எவ்வளோ விளக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு போய் நம்ம இந்த விளக்கு பற்ற வைக்கிற இடத்துல பற்ற வச்சுட்டுங்க அடுத்த உள்ள கோயிலுக்குள்ளே என்ட்ராகலாங்க. இது உள்ளே போகிறோம் கோயிலுக்குள்ளார. இது ஐயா வந்து அக்னிமூர்த்தீஸ்வரருங்க. அம்மா வந்து பஞ்சினும் மெல்லிடையாள் மிருதுபாசினி அம்மா. அற்புதமாக இருக்கும். அப்புறம் தட்சிணாமூர்த்தி, விநாயகர். இந்த கோயில் 2000 வருஷத்துக்கு பழமை வாய்ந்தது. முதலாம் குலோத்துங்கன் சோழத்தில் கட்டினதாக சொல்கிறாங்க. இவர் பைரவருங்க, ஸ்ரீ பைரவர். இது இந்த சந்நிதிக்கு நேரெதிராக தான் பொங்கு சனீஸ்வரர் அருள் பாலிச்சிட்ருக்கிறாருங்க. இது இன்னொன்று என்னென்னா நவகிரகங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பா வடிவில் இருக்குங்க. பாருங்கள், பா வடிவில் தாங்க. அப்புறம் இந்த அர்ச்சனை பண்ணிட்டு வந்து பொருள் இருந்ததில் வந்து இங்கே கட்டிக்கலாங்க. இது ஒரு பரிகாரம்னு சொல்கிறாங்கங்க. பொங்கு சனீஸ்வரருங்க. இவருக்கு நேரெதிராக தான் ஸ்ரீ பைரவர் எப்பவுமே குருவோட பார்வையிலே இருப்பதனால் இவர் நமக்கு அருள் பாலிச்சிட்ருக்காங்க. கையில் ஏற்கலப்பையோடுங்க. அதுதான் இதுங்க விசேஷங்க. இவரை தரிசிட்டு நம்ம காகங்களுக்கு ஏதோ ஒரு உணவு கொடுக்குறோம். உணவு கொடுத்துட்டு நம்ம அப்படியே திரும்ப ரிட்டர்ன் ஆகிட்டுங்க. அற்புதமான இடங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா போய் வாங்க.